அந்த எலி கிளி எதுவும் வராது உங்களுக்கு.
இது இருந்தா, இது போட்டோம்னா.
இது இருந்தால் அந்த ஸ்மெல் இருந்தால் வராது உங்களுக்கு.
Okay okay.
எலியும் வராது, சின்ன சின்ன பூச்சிகள் வராது உங்களுக்கு.
ஆ
இந்த காக்ரோச் மாதிரி வண்டியை யாருமே மெயின்டைனே பண்ண மாட்டாங்க சில பேர்லாம். அந்த மாதிரி வண்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இதை யூஸ் பண்ணிட்டு வண்டி யூஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஸோ அது வந்து நம்ம எப்போ வேணுமோ அப்போ மட்டும் அடிச்சுக்கிற மாதிரி பர்ஃப்யூம்.
அப்போ மட்டும் அடிச்சுக்கலாம் உங்களுக்கு. இது சில பேர் வந்து வாமிட்டிங் எடுத்திருப்பாங்க, நம்மளுக்கு டவுட்டாக இருக்கும் வண்டியில் ஏதாவது இருக்குமா. சில பேர் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருப்பாங்க, அந்த ட்ரிங்க்ஸ் ஸ்மெல் இருக்கும்.
ஆ
அதே மாதிரி வந்து அந்த நான் சொல்கிறது அந்த தண்ணி இறங்கி ஒரு மக்குன ஸ்மெல்லு மாதிரி வரும்.
ம்
அந்த மாதிரி ஸ்மெல்லுலாம் வந்ததுன்னா இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே
இது ஒன்றும் இல்லை, பாக்டீரியா கில் தான், வேறு எதுவுமே இல்லை. ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறது தான் இது.
ஓகே
இப்போ இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது வண்டிக்கு வந்து இப்படி தான் ஸ்ப்ரே பண்ணணும். ஓகேங்களா?
ஓகே.
இவ்வளோதான். அது ஓடர், இது வந்து ஓடர் வந்து எக்ஸ் நம்ம அடிக்கிறோம்.
ஸோ இதுவும் வந்து சேம் அதே கான்செப்ட் தான், சீட்லாம் அடிக்கக்கூடாது.
சீட்லலாம் அடிக்கக்கூடாது.
ஆ
நம்ம வந்து காரை பொறுத்த வரைக்கும், உள்ள இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து டச் பண்ணீங்களோ அந்த இடத்துல தான் அடிக்கக்கூடாது.
ஓகே.
ஏன்னா நம்ம கையில தான் நம்ம காரை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம இங்கெல்லாம் அடிச்சிட்டோம்னு சொன்னா நம்ம கை நமக்கு தெரியாமல் கை பட்டுரும்.
ம்
நம்ம திடீர்னு அந்த ஒரு ஞாபகம் இல்லாமல் அப்படியே சாப்பிட்ருவோம் ஏதாவது.
Okay okay right.
எல்லாமே கெமிக்கல் தான். அதால் வந்து நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி தரையை ஃப்ளோரை பார்த்து ஸ்ப்ரே பண்ணுங்க.
ம் ஓகே.
ஃப்ளோரை பார்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாவே போதும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து பேட்ச் டோரை லாக் பண்ணிக்கோங்க.
ஆ
நான் ஒரு சைடு கிளாஸ் மட்டும் இறக்குறேன். இதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது.
ஓகே.
வண்டி வந்து ஆனில் இருக்கணும்.
இது போடும்போது
ஆமாம், இது போடும் போது வண்டி ஆனில் இருக்கணும். அதே தான் சர்க்குலர் மோஷனில் தான் இருக்கணும்.
ப்ளூ ஏசியும் ஆன்ல இருக்கணும்.
இது
வெளியிலேருந்து வர மாதிரியா?
உள்ளே இருக்க
உள்ள சர்க்குலர் இன்டீரியர்லேயும் இருக்கணும்.
ஆமாம், ஓகேங்களா?
ஓகே.
அதே தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து ஏசியோட பாயிண்ட் வந்து இது 4 இருக்குது.
ஆ
நாம் வந்து 2 பாயிண்ட் வச்சுருக்கோம்.
ஓகே. ஃப்ளோ.
ஓகேங்களா? ஃப்ளோ வந்து 2 வச்சுருக்கோம், 3 கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
ஆ
நம்ம வந்து வண்டியை வந்து ஒரு கிளாஸ் வந்து சின்னதாக இறக்கி வச்சுக்கிட்டோம். ஏன் வைக்கணும்னா சில வண்டி வந்து டோரை லாக் பண்ணால் லாக் ஆகிடும், கீயோட வச்சா லாக் ஆகிடும்.
ஆ ஆ Okay okay. ஆ ஆ
அந்த டைம் எமர்ஜென்சிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா டோரை லாக் பண்ணிட்டே வச்சோம்னா லாக் ஆகிடுச்சுன்னு தலைவலியாக போயிடும்.
ஆ
அதால கொஞ்சம் ஓரளவு வந்து ஒரு கை விடுற மாதிரி கிளாஸ் இறக்குறது கொஞ்சம் நல்லது.
ஒரு கை விடுற மாதிரி. ஓகே. ஓ, அப்படியே விட்டுறணுமா?
அவ்வளோதான்.
ப்ரோ வெளியே வருது இந்த கேப் விட்டனால நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ அது உள்ள இருக்க எல்லா ஜெர்ம்ஸையும் வந்து கொன்னுட்டு இந்த ஒரு ஃபேப்ரன்ஸை கொடுத்துரும் அது உள்ள.
ஆமாம், கண்டிப்பாக க்ளீன் பண்ணுறோம்.